ஏய் அக்கங்கிட்ட கூவை, நான் தானே உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, ஒரு பழைய நடிகை ஒரு அக்கா, அவங்க வந்து தமிழ் படத்தில் மலையாள படத்தில் நடிச்சிருக்காங்க. சர்மிலின்னு ஒரு அக்கா நடிச்சிருக்காங்க, தெரியுமா? எல்லாருக்குமே தெரியும். அந்த அக்கா வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்களே. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்த கேரளா கப்புள்ஸுன்னு ஒரு 2 பேர் வந்து கார் வாங்கினாங்கல்ல, என்னமோ பெரிய சாதிச்ச உலக சாதனை படைச்ச மாதிரி. அவன் வர்ற கோவத்துக்கு பச்சை வச்சா கெட்டுப்பிடுவேன் அக்கங்கிட்ட கூவை. அந்த சர்மிளி அக்கா வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க. என்ன தெரியுமா, இவங்க 2 பேரும் என்ன சாதிச்சாலுவா சாதிச்சாங்க? புருஷன் முண்டாட்டி பண்ணுற காரியமாமா இது? 4 செவுத்துக்குள்ளே பண்ண வேண்டியது இப்படி காமிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே. சரி, இதுதான் நீ பண்ணிட்டு போகிறேன்னு பார்த்தா அங்கே உள்ளே வந்து குரோமில் அப்படியே அந்த ஆபாச படமே நடிச்சிருக்காங்கங்க. ஒன்றுமே இல்லாமல் இவங்க ஆபாச படமே நடித்து இந்த நாட்டையும் நம்ம எல்லாத்தையும் கெடுத்து மூடணும்னு நினச்சிட்டாங்க இந்த 2 பேர், இந்த கப்புள்ஸுங்கிறவங்கள. இங்கே உங்களை உடனடியாகவே கைது பண்ணி உள்ளே வைக்கணும் ஐயா. இது என்னோட பணிவான தாழ்வான ஒரு வேண்டுகோள் இந்த காவல்துறை ஐயாவுக்கு நான் வைக்கேன். அந்த சாமினி அக்கா, நீங்கள் உண்மையாகவே சொல்லுதாங்க்கா, நான் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கேன், ஃபுல் சப்போர்ட் இருக்கேன். நீ தப்பு எங்கே நடக்கும் அங்கே இந்த nellaivelu கண்டிப்பாக வருவாம்ல. இல்லை பேப்பை உழையலா கப்புளுசா நீங்கள்? நீங்களாம் எதுக்குல நாட்டுக்கு பாரமால, பூமிக்கு பாரமால? உங்களுக்கு என்ன இதுக்குள்ள மயித்துக்குள்ள காரு கொடுத்தாங்க? என்ன சாதிச்சியல நீங்கள்? சரி, ஏதோ கட்டி கட்டி பிடிச்சி பொண்டாடி புருஷன் ஆடுறக்கே சரி விட்டுட்டோன்னு பார்த்தா உள்ள குரோமா குரோமு அதுக்குள்ளே அப்படியே பச்சை பச்சையாக வீடியோ போட்டிருக்காங்க வெளிநாட்டுக்காரங்க மாதிரி. 2 பேரும் சேர்ந்து ஒன்றும் இல்லாமல், ஒரு ட்ரெஸ்ஸு இல்லாமல். இல்லை நீங்கள் மாடு மாட்டுக்கு பிறந்தீங்களா மனுஷனுக்கு பிறந்தீங்களா? அறிவு கட்ட முட்டா பயிலவளா? சோறை திங்கல, வேறு எதுவும் இதை எடுத்து திங்கல கீழே கிடந்து. அறிவு கட்ட கம்மநாட்டி பயவுலையா? ஏல என் வீட்லேயும் பொட்டை பிள்ளை இருக்குல்ல, என் மவா இருக்கா, என் தங்கச்சி இருக்கா, இந்த வீடியோ பார்த்துருக்கேன் என் அக்கா தங்கச்சி மாதிரி பூரா இருக்குது. எத்தனையோ நாட்டில் பொம்பளை பிள்ளை இருக்குல்ல. நீங்கள் பண்ணது அந்த அசிங்கமான காரியத்தால் என்ன நடக்குது தெரியுமால? 6 வயசு பிள்ளையிலேருந்து 80 வயசு கிளவியை கூட விட மாட்டேங்காமல இந்த வெறி கொண்டு நாய்கள் பார்த்துட்டு கொஞ்சம் மனசாச்சா நடங்கலை அறிவு கட்ட பயலவளா. ஆனால் அப்படி இந்த மானங்கட்ட சோறு நீங்கள் திங்கினுமால அந்த மாதிரி வீடியோ போட்டு, என் மூதேவியா செத்த அறுதிலியா நான் வாயில மண்ணள்ளி போட்டு குத்தி போடுவேன் இந்த மாதிரி வீடியோ போட்டீங்கன்னா. எத்தனை பொம்பளை பிள்ளை கெட்டு போதில்ல. நீங்கள் பண்ணத காரியத்தால் அவன் ஒரு பிள்ளைய ரோட்டில் நடக்க விட மாட்டேங்கான். கஞ்சாவையும் தண்ணியும் போட்டுக்கிட்டு இந்த பிள்ளைகளை கடத்தி கொண்டு போய் வாழ்க்கையவே சீரழித்து பாலியல் ரீதியாக எத்தனை அக்கா தங்கச்சி மாதிரி என் பிள்ளைகளை குழந்தையில இது பண்ணியிருக்காங்க. ஆபாசமாக ஆடுதி ஆபாசமாக. நீங்களாம் எதுக்குல நாட்டுக்கே வேண்டாம்ல. நீங்கள் இங்கே பாரு, நீ பண்ணுனீங்களே இங்கே 2 பேர், இங்கே தமிழ்நாட்டில் 2 பேர் கப்புள்ஸ் இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ தெரியுமா? ஒருத்தன் பண்ணுற தப்பு 1000 பேர் லட்சம் பேர் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்படி பண்ணி தான் நீ பப்ளிசிட்டி ஆகி உனக்கு காசு பணம் வேணுமா? பணத்துக்காக எதை வேணாலும் திம்பிலால நீங்கள் பரதேசி பயல்களா.
வெறி ஏறுதுல எனக்கு, சத்தியமாக சொல்லும்ல. நான் இப்போ சோசியல் மீடியா மட்டும் இல்லைன்னா நானும் இப்போ அசிங்க அசிங்கமாக பேசி போடுவேன், சொல்லிவிட்டேன். ஏன்னா என் தாய், என் அக்காமார்கள், என் பிள்ளைகளுக்கு கெட்டு போகுது, பச்சை பிள்ளைய கெட்டு போகுதியா. ஏம்மா, இது அப்பா அம்மாவுக்கு சொல்லுது, இந்த பொம்பளை பிள்ளைய பெற்ற எல்லாருக்கும் முதல்ல பொம்பளை பிள்ளைகளுக்கு செல்லு கொடுக்காதீங்கம்மா. நம்ம பிள்ளையெல்லாம் நல்ல பிள்ளைய தான். இந்த இருக்கிற பயலுவ கெடுத்துக்கிட்டு இருக்கான் உள்ள சோசியல் மீடியாக்குள்ளே வந்து ஆபாசமாக பேசுகிறதும் ஆபாசமாக அவுத்து போட்டு ஆடுறதும். இப்போ கடைசியில் கப்புள்ஸால் நீங்கள் விளக்குமாறு பிஞ்சிருமா, விளக்குமாறு. செத்த மூதேவியா, அக்கங்கட்டா கூவையா, கப்புள்ஸுங்கிற பேரில் உள்ளே பண்ணுற அசிங்கத்தை பார்த்தா அந்த யூடியூப்புக்குள்ளேயும் குரோமுக்குள்ளேயெல்லாம் போய் பார்த்தோம்னா என்னமோ வெளிநாட்டுக்காரங்க மாதிரி பண்ணி வச்சுருக்காங்களே, ஒன்றுமே இல்லாமல். செத்த மூதேவியா, செத்த மூதேவியா. ரொம்ப தாங்க முடியல நண்பர்களே எனக்கு அந்த வீடியோலாம் பார்த்துட்டு. இவங்களுக்கு ஒருத்தர் கார் கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த ஆளுக்கு ஐயா உனக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்யா, நீ காரு கொடுக்காதயா, அடுத்து எல்லாமே கொடு, காசு பணம் நகை எல்லாம் கொடு. ஏன்னா அவங்க காசு பணத்துக்காக நகைக்காதானே இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆ சாமலி அக்கா, உனக்கு நான் இருக்கேன், நீ தொடர்ந்து போராடு, நானும் போராடுவேன். நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே தொடர்ச்சியாக வீடியோ போட்டு அவங்கள வந்து கண்டிப்பாக அவங்கள உள்ளதுக்கு வைக்கணும். அவங்க அடுத்த வீடியோவை போடக்கூடாது. பச்சை பிள்ளைய நாடு கெட்டு போகுது. நீங்கள் தான் எல்லாருமே ஒத்துழையாக இருக்கணும். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.